சத்குருநாதர் துணை. காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாராஜ் கி ஜெய். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கரா. maha periyava ஜெயந்தி இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி வர வெள்ளிக்கிழமை வருது. எல்லாரும் இந்த கற்றுக் கொடுக்க போகிற நாமாவளியை கற்றுண்டு அன்றைக்கி எல்லாரும் பாடி கோலாகலமாக அவருடைய ஜெயந்தியை கொண்டாடி மகாபெரிவாளுடைய ஆறு கடாட்சம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த நாமாவளியை கற்றுக் கொடுக்குறேன். இந்த நாமாவளி ராகம் ஹரி காம்போஜி, தாளமாதி. ரெஃபரன்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு அபங்கத்தில் சலங்கை கட்டி ஓடி ஓடி வாராய் அந்த பாட்டு. அதனால் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ராகம், ஈஸியாக கத்துன்றுவேல் குரு அருளில் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது எனக்கு. இப்போது நம்ம லிரிக்ஸ் அதே மாதிரி ரன்னிங்லேயும் கொடுத்துட்றோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துட்றோம். நான் கற்றுக் கொடுக்கும்போது ரெண்டு சங்கதி சங்கதின்னு சொல்கிறேன், அதுக்கப்புறம் திருப்பி முழுசாக பாடி காமிக்கிறேன். ம் ஓகே, கற்றுக்கலாம். காஞ்சி நகர் காம கோட்டி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். பாடுங்க. காஞ்சி நகர் காம கோட்டி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். உம்மை தஞ்சமென்று அடைந்திடவே நாங்கள் எங்கள் நெஞ்சமுருகி பாடியாடி வந்தோம். பாடுங்க. உம்மை தஞ்சமென்று அடைந்திடவே நாங்கள் எங்கள் நெஞ்சமுருகி பாடியாடி வந்தோம். காஞ்சி நகர் காம கோட்டி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். பாடுங்க. காஞ்சி நகர் காம கோட்டி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். அதாவது ஃபஸ்ட்டு லைன் வந்து இறக்கி எடுக்கணும், ரெண்டாவது உம்மை தஞ்சம் என்று ஏற்றி எடுக்கணும். அடுத்து அடுத்தது ஸ்டான்ஸா. துறவரத்தின் தென்றலே தூய்மையின் அண்ணலே சேகரா சந்திரசேகரா. பாடுங்க. துறவரத்தின் தென்றலே தூய்மையின் அண்ணலே சேகரா சந்திரசேகரா. அறம் தனை காத்திட தவம் தனை புரிந்திடும் சேகரா சந்திரசேகரா. பாடுங்க. அறம் தனை காத்திட தவம் தனை புரிந்திடும் சேகரா சந்திரசேகரா.
அடுத்து இறக்கி, சங்கரர் பீட்டத்தில் வந்தவரே சாதுக்கள் சங்கத்தில் பெரியவரே. இதில் ரெண்டு சங்கதி வரும். இந்த வந்தவரேங்கிற இடத்துல ச சங்கதி வரும். திருப்பி நான் பாடுறேன். இதை இப்போ பாடினதை முதல் சங்கதியை பாடுறேன். சங்கரர் பீட்டத்தில் வந்தவரே சாதுக்கள் சங்கத்தில் பெரியவரே. ரெண்டாவது சங்கதி, சங்கரர் பீட்டத்தில் வந்தவரே சாதுக்கள் சங்கத்தில் பெரியவரே. பாடுறேன். சங்கரர் பீடத்தில் வந்தவரே சாதுக்கள் சங்கத்தில் பெரியவரே காஞ்சி நகர் காமகோடி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். பாடுங்க. காஞ்சி நகர் காமகோடி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். நெக்ஸ்ட் ஸ்டான்ஸா அதே மாதிரிதான். நான் மறை ஓதிடும் நாவலர் போற்றிடும் சேகரா சந்திரசேகரா. பாடுங்க. நான் மறை ஓதிடும் நாவலர் போற்றிடும் சேகரா சந்திரசேகரா. இது ரெண்டு சங்கதி. நான் மறை ஓதிடும் நாவலர் போற்றிடும் சேகரா சந்திரசேகரா. அந்த சேகரா சந்திரசேகரா இடத்துல திருப்பி பாடுறேன். நான் மறை ஓதிடும் நாவலர் போற்றிடும் சேகரா சந்திரசேகரா. நான்கு வேத பொருளாக நானிலம் காத்திடும் சேகரா சந்திரசேகரா. பாடுங்க. நான்கு வேதம் பொருளாக நானிலம் காத்திடும் சேகரா சந்திரசேகரா. உம்மை அடுத்தது உம்மை கும் இறக்கி எடுக்கணும். உம்மை கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நாவொன்றால் முடியவில்லை. பாடுங்க. உம்மை கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நாவொன்றால் முடியவில்லை. ரெண்டாவது சங்கதி போதவில்லைங்கிற இடத்துல உம்மை கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை. முதல்ல போதவில்லை, ரெண்டாவது போதவில்லை. இப்போ பாடும்போது புரியும் உங்களுக்கு. உம்மை கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நாவொன்றால் முடியவில்லை. பாடுங்க. உம்மை கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, கூப்பிடவோ நாவொன்றால் முடியவில்லை.
காஞ்சி நகர் காமகோடி காஞ்சி நகர் காமாட்சி காஞ்சி நகர் காமகோடி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். பாடுங்க. காஞ்சி நகர் காமகோடி காஞ்சி நகர் காமாட்சி காஞ்சி நகர் காமகோடி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். அது மூணு தடவை பாடணும். உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம், உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். இப்போ முழு நாமாவளியும் பாடி காமிச்சு விட்றேன். தாளம் வந்து நீங்கள் எப்படி அந்த தாளம் கூட போடலாம், அது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஆதி தாளத்தை விட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த தா இந்த தாளத்திலே நான் சொல்லிக் கொடுத்துட்றேன். இப்போ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அந்த தாளம் தான் போட்டேன். காஞ்சி நகர் காமகோடி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். காஞ்சி நகர் காமகோடி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். உம்மை தஞ்சமென்று அடைந்திடவே நாங்கள் எங்கள் நெஞ்சமுருகி பாடியாடி வந்தோம். உம்மை தஞ்சமென்று அடைந்திடவே நாங்கள் எங்கள் நெஞ்சமுருகி பாடியாடி வந்தோம். காஞ்சி நகர் காமகோடி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். துறவரத்தின் தென்றலே தூய்மையின் அண்ணலே சேகரா சந்திரசேகரா. துறவரத்தின் தென்றலே தூய்மையின் அண்ணலே சேகரா சந்திரசேகரா. அறம் தனை காத்திட தவம் தனை புரிந்திடும் சேகரா சந்திரசேகரா. அறம் தனை காத்திட தவம் தனை புரிந்திடும் சேகரா சந்திரசேகரா. சங்கரர் பீட்டத்தில் வந்தவரே சாதுக்கள் சங்கத்தில் பெரியவரே. சங்கரர் பீட்டத்தில் வந்தவரே சாதுக்கள் சங்கத்தில் பெரியவரே. காஞ்சி நகர் காமகோடி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். நான் மறை ஓதிடும் நாவலர் போற்றிடும் சேகரா சந்திரசேகரா. நான் மறை ஓதிடும் நாவலர் போற்றிடும் சேகரா சந்திரசேகரா. நான்கு வேதம் பொருளாக நானிலம் காத்திடும் சேகரா சந்திரசேகரா.
நான்கு வேதம் பொருளாக நானிலம் காத்திடும் சேகரா சந்திரசேகரா உம்மை கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, குப்பிடவோ நாவொன்றால் முடியவில்லை. உம்மை கும்பிடவோ கையிரண்டும் போதவில்லை, குப்பிடவோ நாவொன்றால் முடியவில்லை. காஞ்சி நகர் காமகோடி காஞ்சி நகர் காமாட்சி காஞ்சி நகர் காமகோடி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். காஞ்சி நகர் காமகோடி காஞ்சி நகர் காமாட்சி காஞ்சி நகர் காமகோடி தேவா உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். உம்மை வாஞ்சையுடன் நாடி தேடி வந்தோம். காஞ்சி காமகோடி பீட்டாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாராஜ் கி ஜெய். இது நான் முழுசும் பாடும்போது ரெண்டு ரெண்டு தடவை பாடியிருக்கேன். ஏன்னா நீங்கள்லாம் குரூப்பில் பாடுறதா இருந்தாக்கா அவள் வாங்கி பாடுறதுக்கு சௌரியமாக இருக்குங்கிறதுனால ரெண்டு ரெண்டு தடவை பாடியிருக்கேன். உங்கள் சௌரியம் நீங்கள் ஒரு தடவை வேணாலும் பாடலாம், ரெண்டு தடவை வேணாலும் பாடலாம். ஆனால் சங்கதி இருக்கிற இடத்துல மட்டும் ரெண்டு தடவை பாடுங்க. எல்லோரும் காஞ்சி மகாபெரிவாளுடைய பரமாச்சாரியருடைய ஜெயந்தியை ஆனந்தமாக கோலாகலமாக கொண்டாடி குருவருள் எல்லோருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணுறேன். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.